ஒரு படம் ஆயிரம் வார்த்தைகளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி ஒரு கான்செப்டில் டீப்சீக் வந்து தன்னோட ஒரு மாடல் ஓசிஆர் மாடலை வந்து ரீசெண்டாக பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. கான்செப்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு பெரிய எழுத்து வடிவத்தில் ஏதாவது ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, ஒரு பத்தாயிரம் வார்த்தைகள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்கன்னா, அந்த எக்ஸ்பிளைன் பண்ண வார்த்தைகளுக்கு பதிலாக அதை அப்படியே ஒரு பிக்சராக கன்வெர்ட் பண்ணிட்டு திரும்ப அந்த பிக்சரில் தான் அந்த வார்த்தையை கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மடங்கு கம்மியான டோக்கன்லேயே இந்த விஷயத்தை அச்சீவ் பண்ணிடலாம். நைன்ட்டி செவன் பர்சன்ட் அக்யூரசி கரெக்டாக இருக்குங்கிறாங்க. அப்போனா பாருங்கள் எவ்வளோ தூரம் அந்த டேட்டா கம்ப்ரஸ் ஆகுதுன்னு. ஸோ இதே இன்னும் கொஞ்சம் கம்ப்ரெஷன் அதிகமாக அதிகமாக லாஸ் கொஞ்சம் அதிகமாகுது. பட் இது எப்படி சொல்ல வராங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து தான் வாழ்நாளில் உள்ள எல்லா விஷயங்களையும் ஞாபகம் வச்சுக்க மாட்டான். ரீசெண்டாக உள்ளதை ஞாபகம் வச்சுக்குவான். அப்புறம் அடுத்த கடந்த மூணு மாதத்தில் உள்ளதை ஞாபகம் வச்சுக்குவான். அதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் நிறைய விஷயம் வேகாக தான் ஞாபகம் வச்சுருவான். அதே மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக உள்ளதெல்லாம் இதை மெமரியில் வச்சுட்டு எதெல்லாம் கொஞ்சம் தள்ளி உள்ள டேட்டாலாம் தூக்கி இந்த மாதிரி கம்ப்ரெஸ் பண்ணி, ஏன்னா நைன்ட்டி செவன் பர்சன்ட் அக்யூரஸியே போதும், இது மாதிரி வச்சுட்டு போயிடலாம். அதோட அதிகமாக உள்ள மெமரிலாம் பிளர்டாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட்டு. இது வந்து நல்லா வைரலாக போயிட்டுருக்கு. இதை பற்றி நிறைய பேர் எடுத்து இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி ஆண்ட்ரே காப்பாற்றிலாம் இதை பற்றி சூப்பராக மென்ஷன் பண்ணியிருந்தார். அவரை தான் சொன்னார், இனிமேல் நம்ம இன்புட்டே வந்து எப்படி கொடுக்கணும்னா ஒரு டெக்ஸ்ட்டை அப்படியே பிக்சராக எடுத்து கொடுத்துடணும். அப்போ தான் அது வந்து விஷுவல் டோக்கனாக எடுக்கும், டெக்ஸ்ட் டோக்கனாக இருக்கும், விஷுவல் டோக்கனாக எடுத்து நல்லா பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இது ஒரு நல்ல பிரேக் த்ரூ எல்எல்எம் மாடல்களில் எல்லோரும் ஒரு மெமரி பெருசாக இருக்கணும், டோக்கன் இன்புட் கான்டெக்ஸ்ட் விண்டோ பெருசாக இருக்கணும், டோக்கன் சைஸ் பெருசாக இருக்கணும், அது மாதிரி போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல இவங்க டீப்சீக் பாருங்கள், வேறு மாதிரி வித்தியாசமாக யோசிச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ டைம் இருந்தால் அதை எடுத்து படிங்க.